இன்னைக்கு மத்தியானம் இதான் சமையல்.
भाटा जैसे लगता है क्या? क्या है ये? ना?
हाँ?
क्या बोलते हैं?
சுண்டைக்காய்.
खाते हैं?
யா.
अच्छा लगता है।
அது காமினா.
पॉकेट में डालो, पॉकेट में। सुंडी का।
யா.
ஆமா.
Vegetables. Vegetables.
अरे, जेब में डालना यार।
जेब में नहीं रुकेगा।
टेस्ट अच्छा लगता है इसका।
हाँ।
டேஸ்ட் नहीं।
तोड़ रहा है ना।
हाँ।
யோ, பூ நல்லா காய்ச்சிருக்கியா?
सुंडी का।
யா.
கைலி रखा है।
ஏன்னா நீ யூரின் போகிற பொசிஷனில் நிற்கிற.
हैंड ग्लव्स में भी डालते क्या?
பொசிஷனை மாற்றுங்க.
सबसे बढ़िया।
யாரு?
இந்த அவரு.
वो तो रखा खाली है।
இல்லையா?
फूल भी तोड़ ले रहा है इसका।
அப்படி இல்லை, நீ ரெண்டு கால்
है ना, फूल भी खाता है इसका।
ஓ, இது வேற நடக்கா?
அதைத்தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சாரி பாஸ், இது எனக்கு பொசிஷன் இதான் கிடைச்சிருக்கு.
அது வேற, நீ வீடியோ எடுத்துட்டே பேசிட்டே இருக்க.
அந்த கண்டென்ட்டு பேசாமல் இருந்தால் எப்படி பார்ப்போம்? நம்ம என்ன பேசுறன்றத பார்ப்பானுல்ல, அப்போ தானே ரெண்டு கமெண்ட் வரும், ரெண்டு திட்டு திட்டுவானுவா.
நீ யூடியூப்ல இருக்கியா?
இருக்கிறேண்ணா.
இன்ஸ்டாகிராம் பைத்தியம்.
இன்ஸ்டாகிராம் இல்லை, யூடியூப் தான். நம்ம பழைய ஓல்டு யூடியூபர் தான். இன்னும் செலிப்ரிட்டி ஆகலை, ஃபேமஸும் ஆகலை. ஒரு நாள் ஆகும் கண்டிப்பாக.
யூடியூப் அவுட்.
எத்தனை அவுடேட் ஆனாலும் நம்பர் ஒன் சம்பாரிச்சு கொடுக்கறதுல அதான் சோசியல் மீடியாவில் நம்பர் ஒன் பொசிஷன். ஓகேவா?
ஐயோ, அந்த
கவர் வேணுமா?
ஆமா.
ஏய், ஏதாவது பாஸ்.
இரு, நானே வாங்கிக்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கான்? அந்த கவரை பாஸ் பண்ணுறதுல என்ன ஆயிடும்?
இல்லை, அந்த புள்ள வரணும்ல. நல்லா காய் உடைச்சேன் அன்னைக்கு உட்காந்து எல்லாம் மரமே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் வந்தேன். அப்போ எப்படியா இவ்வளோ முத்துன காய் இருக்கு?
மழையா கண்டிப்பா.
ஆ?
நல்லா மழை இல்லையா?
மழைனாக்கா காய் முத்திருமா?
முத்திருச்சோ. நம்ம ரொம்ப நாளா வரலையா? 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ, 15 நாள் தான் ஆகுது.